வணக்கம் நண்பர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகுங்க. mushroom sandwich செய்யலாம் வாங்க. பெரிய வெங்காயம் பாதி அரைச்சி வச்சுருக்கேங்க. குடைமிளகாய் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். mushroom cut பண்ணி வச்சுருக்கேன். கடாய் சூடேறினதும் மூன்று டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறாங்க. ஆயில் சூடேறினதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறாங்க. சோம்பு பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்கின அப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. அதை லைட்டாக வதக்கிட்டு ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறாங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிறாங்க. வெட்டி வச்சுருக்க காளானை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஷ்ரூமை லைட்டாக மூடி வச்சு வேக வைக்கலாங்க. இதை மூடி திறந்து பார்க்கலாங்க. இப்போ லைட்டாக இதை கலக்கி விட்டுட்டு இதோட ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடரும் ஒரு டீஸ்பூன் ஜீரா பவுடரும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு capsicum நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்த அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சுங்க.
ரெண்டு சாண்ட்விச் பிரெட் ஸ்லைஸ் எடுத்து அதில் ஒரு பக்கம் salted butter apply பண்ணிக்கலாங்க. நம்ம யூஸ் பண்ணுற salted butter நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணுங்க. பட்டர் அப்ளை பண்ண அப்புறம் இந்த ஸ்டஃபிங் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லைங்களா, அதை நல்லா எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு அதோட சீஸ் ஸ்லைஸ் ஒன்றையும் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி சாண்ட்விச் மேக்கரில் செட் பண்ணி எடுத்தோம்னா மஷ்ரூம் சாண்ட்விச் ரெடிங்க. சாண்ட்விச் மேக்கர்லேருந்து சாண்ட்விச்சை எடுத்து அதோட டயக்னல் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு வித் டொமேட்டோ சாஸ் நம்ம சர்வ் பண்ணோம்னா குட்டீஸ் ரொம்ப விரும்பி அதை சாப்பிடுவாங்கங்க. சாண்ட்விச் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேநீர் கடை சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.